தமிழ் சினிமாவில் பிரம்மாண்ட இயக்குனர் என்று அழைக்கப்படுபவர் ஷங்கர். ஜென்டில்மேன் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான இவர் தனது முதல் படத்திலேயே அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். தொடர்ந்து காதலன் படம் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். தொடர்ந்து கமல்ஹாசனை வைத்து ஷங்கர் இயக்கிய இந்தியன் படம் மூலம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் தமிழ் சினிமா பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். தொடர்ந்து Mudhalvan, Anniyan, Sivaji, Enthiran two point O என அடுத்தடுத்து பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்து இந்தியாவின் வெற்றிகரமான இயக்குநர்களில் ஒருவராக மாறினார். எனினும் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கடந்த ஆண்டு வெளியான இந்தியன் டூ படம் நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்று ஃபிளாப் படமாக மாறியது. இந்த நிலையில் ராம்சரனை வைத்து ஷங்கர் கேம் சேஞ்சர் என்ற படத்தை இயக்கியுள்ளார். ராம்சரண் மற்றும் கியாரா அத்வானி முக்கிய வேடங்களில் நடித்துள்ள இந்த படத்தில் அரசியல் அமைப்பில் இருந்து ஊழலை ஒழிக்கும் நோக்கில் ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியாக ராம்சரண் நடித்துள்ளார். எஸ் ஜே சூர்யா முக்கிய வில்லனாக நடிக்கும் இந்த படத்தில் அஞ்சலி, சமுத்திரக்கனி, ஸ்ரீகாந்த், ஜெயராம் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் நேற்று உலகம் முழுவதும் வெளியான நிலையில் படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்களை கிடைத்து வருகிறது. மேலும் இந்தியாவில் மட்டும் இப்படம் ரூபாய் ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே பிரபல டிஜிட்டல் ஊடகத்திற்கு பேட்டியளித்த இயக்குனர் ஷங்கர் வாழ்க்கை வரலாற்று படங்களில் தனது ஆர்வம் குறித்து பேசினார். அப்போது எனக்கு இதுவரை ஒரு வாழ்க்கை வரலாற்று படத்தை உருவாக்கும் யோசனை இல்லை. ஆனால் ஒருவேளை நான் பயோபிக் எடுத்தால் அது ரஜினி சாரை பற்றியதாக இருக்கும் என்று தெரிவித்தார். சூப்பர் ஸ்டாரை பற்றி ஏற்கனவே மக்களுக்கு தெரியாததை விட அதிகமாக சொல்ல முடியாது என்பதை இயக்குனர் பகிர்ந்து கொண்டார். அவரை பற்றியும் அவரது பயணத்தை பற்றியும் அனைவருக்கும் தெரியும் என்பதை எடுத்து காட்டிய இயக்குனர் ஒரு வாழ்க்கை வரலாற்று படத்தை உருவாக்குவது பற்றி கேட்ட போதும் அவரது மனதில் தோன்றியது ரஜினிகாந்தின் பெயர்தான் என்று அடிக்கோடிட்டு காட்டினார். ரஜினிகாந்தின் கேரக்டருக்கு யார் நடிக்கலாம் என்று கேட்ட போது இயக்குனர் நகைச்சுவையாக பதிலளித்தார். இப்பதான் ஒரு நிமிடத்திற்கு முன்புதான் இந்த யோசனையே தோன்றியது. நீங்க கேட்டவுடன் ஸ்பார்க் வந்துள்ளது. ஆனால் அது நடக்குமா என்று பார்ப்போம் என்று தெரிவித்தார். சுவாரஸ்யமாக ரஜினிகாந்த் பற்றி பயோபிக் படம் எடுக்கப்படுவதாக ஏற்கனவே பல செய்திகள் வந்தன. நடிகர்கள் மற்றும் குழுவினர் பற்றி அப்டேட் எதுவும் இல்லாமல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. அதேபோல் நடிகர் தனுஷும் ஒருமுறை ரஜினிகாந்த் பயோபிக் படத்தை இயக்க வேண்டும் என்ற தனது ஆசையை வெளிப்படுத்தியிருந்தார். மறுபுறம் ரஜினிகாந்த் தற்போது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகின்றார். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். இந்த படத்தில் நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் ஷாஹிர், சத்யராஜ், ஸ்ருதி ஹாசன் உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். இந்த படம் இந்த ஆண்டு மே மாதம் திரையரங்குகளில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஷங்கர் படம் என்றாலே அதில் புதிய தொழில்நுட்பங்களை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே இவருடைய படங்களுக்கு இசையமைப்பாளர்கள் என்றால் மிகவும் புகழ் பெற்றவர்களாகவே உள்ளனர். ஷங்கர் படத்தில் திறமை வாய்ந்த முன்னணி நடிகை மற்றும் நடிகர்கள் தான் நடிப்பார்கள் என்ற கருத்து பரவலாக உள்ளது. இவருடைய திரைப்படங்கள் பொதுவாக சமூக பிரச்சனைகளை மையமாக கொண்டிருக்கிறது. அதில் நகைச்சுவை, அதிரடி மற்றும் காதல் போன்ற அம்சங்களையும் சேர்த்து பார்வையாளர்களை கவரும் வகையில் படங்களை இயக்கி வருகின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.